அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து kadhi cotton saree. இது பிளெயின் சாரி. இந்த சாரில எந்த டிசைன் எதுவுமே இருக்காது. பல்லுக்கு வந்து டேசல் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்க இதுதான் பல்லுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து சில சாரி சிங்கிள் சைடுல வரும், சில சாரிகள் வந்து டபுள் சைடுல வரும். இந்த சாரி வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. ஆஹ் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டா நீங்க பிளவுஸ் போட்டா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு சாரி கிடைக்குது. இந்த சாரி கூட வித் பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸும் வருது. நீங்க அதையும் வேர் பண்ணி ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கு கான்ட்ராஸ்டா போட்டா கூட ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க கண்டினியூவா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க இப்போ ஒரு பிசினஸ் பண்றீங்க, வீட்டுல இருந்துட்டே சாரி வாங்கி சேல் பண்றீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத கம்யூனிட்டி குரூப்ல வந்துட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க சாரி எடுத்து சேலும் பண்ணிக்கலாம். இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. அதை வந்து நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஆர்டர் பண்ணி அஞ்சுல இருந்து ஆறு நாளுல உங்களுக்கு சாரி கைக்கு வரும். சாரி கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க சொல்றது. இதுல கொடுத்துருக்க டேசல் ஒர்க்கு பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆஹ் முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு அழகான சாரி வித் பிளவுஸ் கிடைக்குது அப்படின்னா யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. வேலைக்கு போறவங்க இந்த மாதிரி சாரி நிறைய வாங்கி வச்சுட்டு அவங்க டிசைன் கலர் கலரா வேர் பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே அழகா இருக்கும் அவங்களுக்கு. அது போக இந்த சாரிலாம் மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஃப்ரீ. இது நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா நீங்க ஸ்டார்ச் போட்டு அதை காய வச்சு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா இந்த சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.